எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தின ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தின கொஷின் பேப்பர் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளாக நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசைவேகம் என்ன ஆகும்? படிப்படியாக குறையும். ஒரு பொருள் இருக்குது, அதை மேல் நோக்கி நம்ம வீசுகிறோம். வீசும்போது அதனுடைய தி அதனுடைய திசை வேகம் திசை வேகம் என்ன ஆகும் அப்படின்னா படிப்படியாக குறையும், படிப்படியாக குறையும். அடுத்த கொஸ்டின், ஒரு பொறுத்துக. இந்திய அணுசக்தி நிறுவனம் அது எங்கே இருக்குது அப்படின்னா மும்பை. இந்திய அணுசக்தி நிறுவனம். இந்திய சூரிய சக்தி நிறுவனம் வந்து புதுடெல்லி. இந்திய சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல்லி. இந்திய நிலக்கரி நிறுவனம் வந்து கொல்கத்தா. இந்திய நிலக்கரி நிறுவனம் கொல்கத்தா. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் வந்து நாக்பூர். இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் வந்து எங்கே இருக்குது? Nagpur. So option C D A P அப்படிங்கிறது தான் சரி. C D A P. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாக்கியம் ஒன்று, இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம். இது ஆனந்தமடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்தே மாதரம் என்ற பாடலை இயற்றியவர் பிங்காலி வெங்கையா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஆப்ஷன் ஒன்று மட்டும் சரி. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற இந்தியர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரக்ஞானந்தா ரமேஷ் பாபு. பிரக்ஞானந்தா ரமேஷ் பாபு. வாக்கியம் ஒன்று, கடியலூர் உத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூம்பட்டினம் குறித்து பட்டினப்பாலை என்ற நெடிய பாடலை இயற்றியுள்ளார். அதுக்கப்புறம் வாக்கியம் இரண்டு, சோழ மன்னர்களில் தலை சிறந்தவராக கரிகாலன் போற்றப்படுகிறான். சோழ மன்னர்களில் தலை சிறந்தவராக கரிகாலன் போற்றப்படுகிறார். இரண்டுமே சரி. ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்த கொஸ்டின், திப்பு சுல்தான் எந்த போரில் கொல்லப்பட்டார்? நான்காம் ஆங்கில மைசூர் போர். நான்காம் ஆங்கில மைசூர் போர். அடுத்து பிறந்த குழந்தைகளுக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது? ஏழாவது கொஸ்டின், பிறந்த குழந்தைகளுக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது அப்படின்னா பிசிஜி. பிசிஜி. அடுத்து எட்டாவது கொஸ்டின், டைபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? டைபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? டிஏபி. டிஏபி.
அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. மத்திய தொழில் பாதுகாப்பு படை முக்கியமான உள்கட்டமைப்புகளை பாதுகாக்க முக்கியமான உள்கட்டமைப்புகளை பாதுகாக்க மத்திய ரிசர்வ் போலீஸ் படை உள்நாட்டு பாதுகாப்பு. மத்திய ரிசர்வ் போலீஸ் படை எல்லை பாதுகாப்பு படை இந்தியா மற்றும் அண்டை இந்தியா மற்றும் பாகிஸ்தான், வங்காளதேசம் போன்ற அண்டை நாடுகளுடனான எல்லை பாதுகாப்பு எல்லை பாதுகாப்பு படை. தேசிய பாதுகாப்பு படை அப்படிங்கிறது பயங்கரவாத தாக்குதலை கையாள. So option D C B A அப்படிங்கிறது தான் சரி. டோக்கியோ ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்கள் ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்ற இந்தியர் யார்? நீரவ் சோப்ரா. நீரஜ் சோப்ரா. நல்லா வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபது நம்ம எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது. அதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுலேருந்தும் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பார்த்துக்கிடுங்க. அடுத்து வாக்கியம் ஒன்று, கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோடு அருகில் அமைந்துள்ளது. கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோட்டுக்கு அருகில் அமைந்துள்ளது. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டுமே சரி. ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து தவறான இணையை கண்டறிக. தொண்டை நாடு அப்படிங்கிறது காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை. பாண் பாண்டிய நாடு அப்படிங்கிறது மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. சேர நாடு அப்படிங்கிறது சேலம், கர்நாடகா, நாமக்கல் கொடுத்துருக்காங்க. இது தவறு. சோழ நாடு அப்படிங்கிறது தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி. சோழ நாடுங்கிறது என்னது? தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி. அடுத்து மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னா செம்பு. அடுத்து பொறுத்துக. ஆளுநர். ஆளுநருங்கிறது யாரு? மாநிலத்தின் தலைவர். முதலமைச்சருங்கிறது அரசாங்கத்தின் தலைவர். சபாநாயகர் அப்படிங்கிறது யாரு? மக்களவையின் தலைவர். துணை ஜனாதிபதி அப்படிங்கிறது மாநிலங்களவையின் தலைவர். Option B A D C அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, உலகின் மிக ஆழமான அகழி எது? மரியானா அகழி. உலகின் மிக ஆழமான அகழி எது அப்படின்னா மரியானா அகழி. பால் தயிராதல் என்பது ஒரு டேஸ் நொதித்தல் வினை. பால் தயிராதல்ங்கிறது என்னது? நொதித்தல் வினை. அடுத்து பதினேழாவது கேள்வி, பொறுத்துக. போர்த்துகீசியர்கள் போர்த்துகீசியர்கள் கொச்சின், டச்சுக்காரர்கள் பழவேற்காடு, பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பாண்டிச்சேரி, டேனிஷ்காரர்கள் வந்து Tranquebar Tranquebar. Option B A D C அப்படிங்கிறது தான் சரி. கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்னது? குழி லென்ஸு. கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸு, தூர பார்வைக்கு குவி லென்ஸு. ஸோ பத்தொன்பதாவது கேள்வி, எந்த மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்? ஆரவல்லி மலைத்தொடர். எந்த மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்? ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்து இருபதாம் இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து முல்லை நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் ஆணிரை மேய்த்தல்.
கொள்ளையடித்தல் அப்படிங்கிறது எங்கே வரும்? நமக்கு வந்து பாலை திணையில் வரும். வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல் குறிஞ்சி திணையில் வரும். வேளாண்மைங்கிறது மருத திணையில் வரும். ஸோ ஆணிரை மேய்த்தல் அப்படிங்கிறது என்னது? முல்லை நில மக்களின் தொழில். அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் படுக்கை வசதி கொண்ட ரயில். அடுத்து வந்தே பாரத் ரயில் ஐசிஎஃப் பெரம்பூரில் தயாரிக்கப்பட்ட ரயிலாகும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் துவங்கப்படுது எது? வந்தே பாரத் ரயில். ஆனால் நமக்கு எல்லாமே தெரியும், வந்தே பாரத் ரயிலில் வந்து எனது படுக்கை வசதி கிடையாது, எல்லாமே சீட்டிங். ஆனால் படுக்கைக்கான படுக்கையுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் வந்து என்ன ஆகுது, இப்போ ப்ராசஸிங்கில் இருக்குது. இன்னும் விரைவில் என்ன பண்ணும், அறிமுகப்படுத்தப்படும். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது வந்து ஃபஸ்ட்டு தவறு. ஸோ அப்போ இரண்டு மட்டும் சரி. அப்புறம் வாக்கியம் ஒன்று, வடகிழக்கு பருவக்காற்றால் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதி அதிக மழையை பெறுகின்றது. இது சரிதான். தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர் மழையையும் வடமேற்கு தமிழகம் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழையையும் பெறுகின்றன. தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர் மழையையும் வடமேற்கு தமிழகம் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழையையும் பெறுகின்றன. இது தவறு, ஒன்று மட்டும் சரி. தமிழ்நாட்டின் வேளாண் பருவமான நவரையின் அறுவடை காலம், நவரையின் அறுவடை காலம் பிப்ரவரி டு மார்ச். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்னா காந்திஜி. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னது யார்? காந்திஜி. அடுத்து இருபத்தி ஆறு, ராஜாராம் மோகன் ராய் எதை தெரிவிச்சு வச்சாங்க? பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம். சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம். சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த தலைவர்கள் தோற்று வச்சது அது வந்து நல்லா தெளிவாக பார்த்துடுங்க, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஜோ ஜோதிபா பூலே அப்படிங்கிறது சத்திய மா சோதக் சமாஜ். ராமலிங்க சுவாமிகள் அப்படிங்கிறது சமரஸ் வேத சன்மார்க்க சங்கம், சமரச வேத சன்மார்க்க சங்கம். So option B D A C அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். சத்யேந்திரநாத் தாகூர். பின்வருவற்றில் எதனை எளிதாக அமுக்க இயலும்? திடப்பொருளை அமுக்க இயலாது, திரவப்பொருளை ஈஸியாக அமுக்க இயலாது. ஆனால் வாயு பொருளை என்ன பண்ணிடலாம்? அமுக்க முடியும். அடுத்து எந்த இரண்டு நாட்களில் புவியின் அனைத்து பகுதிகளிலும் பகல் மற்றும் இரவு பொழுது சமமாக காணப்படும்? மார்ச் இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி மூணு. மார்ச் இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒரு சேர்மம் தீயணைப்பானில் பயன்படுத்தப்படுகிறது? Sodium bicarbonate. Sodium bicarbonate. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எங்கே இருக்குது? மும்பை ஹை எண்ணெய் வயல். இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பையில் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா. அடுத்து முப்பத்தி மூணாவது கேள்வி, வாக்கியம் ஒன்று, ரஷ்யா இஸ்ரேல் மீது போர் தொடுத்துள்ளது. ரஷ்யா இஸ்ரேல் மேல் போர் தொடுத்துள்ளது. சீனா இலங்கை மீ இலங்கை மீது போர் தொடுத்துள்ளது.
ஸோ இரண்டுமே தவறு. பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து ஐசோதெர்ம் அப்படின்னா என்ன? சம வெப்பக்கோட் வெப்பக்கோடு சம வெப்பக்கோடு. ஐசோகேல் அப்படிங்கிறது சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோபார் அப்படின்னா சம காற்றழுத்த கோடு. ஐசோஹெட்ஸ் அப்படிங்கிறது சம ஐசோஹைட்ஸ் அப்படிங்கிறது சம மலையளவு கோடு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி. ஆகாஷ், அக்னி, நாக் மற்றும் பிரம்மோஸ் இந்திய தற்காப்பு சூழலில் சேர்க்கப்படுகின்றன. அவை என்னது அப்படின்னா ஏவுகணை அமைப்புகள். இதெல்லாம் ஆகாஷ், அக்னி, நாக் மற்றும் பிரம்மோஸ். பொதுத்துறை டேஸ் உடையது, சேவை நோக்கம் உடையது. செயற்கை இழைக்கான எடுத்துக்காட்டு நைலான். அடுத்து பரதநாட்டியம் எங்கே? தமிழ்நாடு. பாங்காரா அப்படிங்கிறது பஞ்சாப். குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம். Manipuri Manipur. Manipuri Manipur. Option D C B A அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து நாற்பதாவது கேள்வி. நைல் நதி ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுகிறது. இது சரி. சாம்பசி நதி நைஜீரியாவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படுகிறது. இது தவறு. இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து சோற்றுக்கற்றாழை இலைகள் டேஸை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. தோல் எரிச்சல். அடுத்து டேஸ் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு தேங்காய் ஓடு. இது சிதைவடையாது, கண்ணாடி சிதைவடையாது, அலுமினியம் தேங்காய் ஓடு தான் என்னவும் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும். அடுத்து வருமான வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகின்றது. இது சரிதான். வருமான வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடும். கண்டிப்பாக ரெண்டுமே சரி. அடுத்து இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து. இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து. இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் சார்லஸ் டார்வின். இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் சார்லஸ் டார்வின். கொடுத்துருக்காங்க. அறநூறின் அறநூறின் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றி ஐம்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுதான் அந்த அந்த லைன் கொடுத்துருக்க லைனுடைய டெஃபினிஷன். அறநூறின் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றம்பது. ஸோ அப்போ ரெண்டு ரெண்டை கேன்சல் பண்ணிடுறோம். ஸோ நானூற்றம்பது இருக்குது. இந்த ஆறு வந்து என்ன பண்ணும், அந்த பக்கம் கீழே வரும். நானூற்றம்பது டிவைடட் பை சிக்ஸ். இதை கட் பண்ணோம்னா என்னது, எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து. ஸோ அடுத்து விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கவும். ஃபஸ்ட்டு என்ன பாருங்கள், பதினொன்று அப்படின்னு இருக்கா, அதுக்கப்புறம் பத்து இருக்குது. அந்த கேப் விட்டுட்டு பாருங்கள், நூறு ஆயிரம்னு வருது. அதே மாதிரி பதினொன்று, அதுக்கடுத்து இந்த பத்து ப்ளஸ் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். பத்து ப்ளஸ் ஒன்றுனா பதினொன்று வருதா? அப்போ நூறு ப்ளஸ் ஒன்றுன்னா என்ன வரும்? நூற்றி ஒன்று. இங்கே ஆயிரம் ப்ளஸ் ஒன்று அப்படின்னா ஆயிரத்தி ஒன்றுன்னு இருக்கா? ஸோ ஆப்ஷன் நூற்றி ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பொறுத்துக்க, கூட்டு வட்டி அதனுடைய ஃபார்முலா என்னன்னு கேட்டிருக்காங்க. A equal to B one plus R divide by hundred whole power n. அடுத்து தள்ளுபடி. தள்ளுபடிங்கிறது என்னது? குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. நேர்மாறல் அப்படிங்கிறது ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ், எதிர்மாறல் அப்படிங்கிறது X Y equal to K. So option D C B A அப்படிங்கிறது சரி. அடுத்து எந்த வெண்ப எந்த வெண் வரைபடம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களுக்குள் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மொழிகள் பிரெஞ்சு, ஜெர்மன். மொழிகள் அப்படிங்கிறது காமன், அது உள்ளதான் என்ன இருக்குது? பிரெஞ்சும் ஜெர்மனும் இருக்குது. ஓகேயா? ஸோ அப்போ ஆப்ஷன் டிங்கிறது தான் சரி. அதுக்கப்புறம் ஒரு டஜன் வாழைப்பழங்களின் விலை இருபது ரூபாய். அதாவது பன்னிரெண்டு பழங்களுடைய விலை எவ்வளோவா? இருபது ரூபாவா. அடுத்து நாற்பத்தெட்டு ப நாற்பத்தி எட்டு வாழைப்பழங்களின் விலை என்ன? அப்போ நாற்ப நாற்பத்தெட்டு டிவைடட் பை பன்னிரெண்டு போட்டோம் அப்படின்னா என்ன வரும்? நாலுன்னு வருமா? அப்போ நான்கு டஜன் நான்கு டஜன் ஒரு டஜன் இருபது ரூபா அப்படின்னா நான்கு டஜன் எவ்வளவு? எ எண்பது ரூபா. So option A. அடுத்து ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் சரியான தொடர்பை தேர்வு செய்ய. பானையை உடைத்தது அவன் அல்லன், அவன் அல்லன் அப்படின்னு தான் வரணும். அடுத்து வேறுபட்டு இருப்பதை தேர்வு செய்ய. பதிமூணு, பதினொன்று, ஏழு இதெல்லாம் என்னது? ப்ரைம் நம்பர், ஒன்பது மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் விவாதம், அவன் உச்ச மதிப்பீட்டு குறியீடு மதிப்பெண் பெற்றால் உதவித்தொகை பெறுவான். அவன் உதவித்தொகை பெற்றுள்ளான் என்றால் உச்ச மதிப்பீட்டு குறியீடு மதிப்பெண் பெற்றிருப்பான். இந்த விவாதம் சரியானது. எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று என்ற எண்ணின் தமிழ் எண். ஸோ அ ஏ க அ ஏ க. அதுக்கு ஸோ இதில் இருக்கக்கூடிய லெட்டரை அகர வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் நமக்கு என்ன வரும்? டி. டிக்கு அடுத்து என்ன இருக்குது? இ இருக்கா? டி இ ஜே கே இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் வரும் டிஇஐ கேஎல்என். அப்போ இந்த எல்ங்கிறது என்ன இருக்குது? அங்கேருந்து ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கா? இங்கே ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது. ஸோ எல்ங்கிறத என்ன செய்யும்? மாறாமல் இருக்கும். அடுத்து ஒரு பில்லியனுக்கு சமமானது எது? நூறு கோடி. ஒரு பில்லியனுக்கு சமமானது என்னது? நூறு கோடி. அடுத்து கீழ்கண்ட பேச்சு வழக்கிற்கு சரியான எழுத்து வழக்கு. ஏங்கூட விளையாட வாரியா, என் என்னோடு விளையாட வருகின்றாயா அப்படிங்கிறது தான் சரி. தகழி என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா அகல் விளக்கு. இரண்டு வாக்கியங்களை தொடர்ந்து இரண்டு முடிவுகள் உள்ளன. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சில நடிகர்கள் பாடல் பாடகர்கள், எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள். சில நடிகர்கள், நடிகர்கள்னு வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணாங்களாம்? சில நடிகர்கள் பாடகர்கள்.
எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள். எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சில நடிகர்கள் நடன கலைஞர்கள். எந்த பாடகரும் நடிகர் அல்ல அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்போ முடிவு ஏ மட்டும் தொடரும். அடுத்து சதவீதம் என்பது நூறை கொண்ட ஒரு பின்னம் ஆகும். சரி. அசல் என்பது கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை, அதுவும் சரி. அடுத்து இந்த பெண் என் அம்மாவினுடைய பேரனின் மனைவி. ஸோ இந்த பெண், ஒரு பெண் இருக்காங்க என்று அருண் சொன்னார். இந்த பெண் என் அம்மா அம்மாவினுடைய பேரனின் மனைவி. யாரு? மாமனார். குரல் தேடல் என்ற கலைச்சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் எது அப்படின்னா வாய்ஸ் சர்ச். அடுத்து எழுபதாவது கேள்வி, எல்லா சங்கிலிகளும் கயிறுகள், சில இணைப்புகள் சங்கிலிகள். எல்லா சங்கிலிகளும் கயிறுகள், சில இணைப்புகள் சங்கிலிகள், சில இணைப்புகள் சங்கிலிகள். முடிவு ஒன்று மற்றும் தொடரும். ஸோ இதை பற்றி வந்து ஃபுல் வீடியோ நம்ம தனியாக போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.